ஆனந்தவல்லியே பஞ்சமி தாயே, ஆனந்தவல்லியே பஞ்சமி தாயே, அருள் புரிவாய் வாராகி நீயே, அருள் புரிவாய் வாராகி நீயே, ஆனந்தவல்லியே பஞ்சமி தாயே. கண் கண்ட தெய்வமே ஏ, கண் கண்ட தெய்வமே கலைமகளே உன்னை காண கண் கோடி வேண்டும் அம்மா. ஆனந்தவல்லியே பஞ்சமி தாயே. ஏரிக்கரை வாழும் ஏகாந்த நாயகியே, ஏரிக்கரை வாழும் ஏகாந்த நாயகியே, கைலாய நாயகியே காமாட்சி தாயே, காத்தருள்வாயமே, காத்தருள்வாயமே கதி வேறில்லை அம்மா, காத்தருள்வாயமே கதி வேறில்லை அம்மா, மங்கையர் திலகமே, மங்கையர் திலகமே மாணிக்கமே அம்மா, மங்கையர் திலகமே மாணிக்கமே அம்மா, ஆனந்தவல்லியே பஞ்சமி தாயே, அருள் புரிவாய் வாராகி நீயே, ஆனந்தவல்லியே பஞ்சமி தாயே. அனைவருக்கும் வணக்கம். உங்களை அன்பு சகோதரி சுலதா பேசுகிறேன். நம் அனைவருக்கும் வேண்டும் வரங்களை அள்ளித்தரும் மகிஷாசுரமர்த்தினி வாராகி. இது எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு காங்கேயம் ரோடு, திருப்பூர் காங்கேயம் ரோடு இருக்கு இல்லைங்களா, அதுலேருந்து நல்லூர் தாண்டி நாச்சிபாளையம் அப்படிங்கிற இடத்துல உள்ளே போனீங்கன்னா கோல்டன் சிட்டி அப்படின்லாம் இருக்கும். அந்த இதில் நேராக ஒரு 2 கிலோமீட்டர் கிட்ட உள்ளே போகணும். போனீங்கனாலே உங்களுக்கு வந்து ரைட் சைடில் ஒரு வாட்டர் டேங்க் இருக்கும். நல்ல அங்கேருந்தே உங்களுக்கு ஃப்ளக்ஸ் வச்சுருக்காங்க.
பக்கம்தான், அங்கேருந்து வந்து நடந்து போகிற தூரம்தான். கோல்டன் சிட்டியில் இருக்குது. நாச்சிப்பாளையம் கோல்டன் சிட்டியில் அமைந்திருக்குது. ரொம்ப அற்புதமான ஆற்றல் மிகுந்த வாராகி. இது நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். ஒவ்வொரு பஞ்சமி அன்னைக்கும் சாமிக்கு உடுத்துகிற அந்த சேலையை அடுத்த பஞ்சமி அன்னைக்கு வர்றவங்க எல்லாருடைய பேரையும் எழுதி யாருக்கு விழுகுதோ அவங்களுக்கு வந்து எந்தவித பண எதிர்பார்ப்பும் இல்லாமல் கொடுக்குறாங்க. அவங்களா விரும்பி என்ன கொடுக்குறாங்களோ அதை வாங்கிக்கிறாங்க. அப்புறம் வந்து சுவாமிக்கு அபிஷேகம் பண்ணும்போது காசுகள் வந்து நீங்கள் நம்ம போடுவோம் இல்லைங்களா, போட்டிங்கன்னா அந்த அபிஷேகம் பண்ண காசு திருப்பி அவங்கவுங்கள்ட்டே கொடுத்துடுறாங்க. இது வந்து நீங்கள் உங்கள் வீட்டில் வச்சிங்கன்னா உங்களுக்கு தேவையான பணம் வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் வந்து ஒவ்வொரு முறையும் 6 மணிக்கு மேலே அந்த பஞ்சமி அன்னைக்கு அப்புறம் அமாவாசை அன்னைக்கெல்லாம் வந்து உங்களுக்கு அங்கே சிறப்பு யாகம் நடைபெறுகிறது. அந்த யாகத்தில் கோபூஜையுடன் ஆரம்பிக்கிறது. இதில் வந்து கலந்து கொள்ள விருப்பம் இருக்கிறவங்கெல்லாம் வந்து சரியாக 5:30 மணிக்கு போனீங்கன்னா அந்த கோபூஜை, அப்புறம் வந்து யாகம், சாமியோட அபிடேகம் எல்லாம் பார்த்துட்டு அன்னதானம் சாப்பிட்டுட்டு வரலாம். ஆனால் இந்த நேரில் சென்றவர்களுக்கும், அதாவது இந்த முறை நம்ம போகல, போய் நம்மளால் பார்க்க முடியல அப்படிங்கிறவங்களுக்கும் இந்த பதிவு வந்து உண்மையிலே ஒரு வரப்பிரசாதமாக இருக்கும். அனைவரும் இந்த பதிவை பார்த்தும் கேட்டும் இந்த நல்ல நாளில் நம்ம எல்லாரோட பிரச்சனையும் வந்து அம்மா சீக்கிரமாக தீர்ப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வேண்டிட்டு முடிந்த அளவு அடுத்த முறை வந்து நேரில் பாருங்கள். இல்லைன்னா இந்த வீடியோவை பார்த்துட்டு எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு விசாரிச்சுட்டு போய் கண்டிப்பாக நேரில் பார்த்து அம்மா கிட்ட உங்கள் வேண்டுதலை வச்சிங்கன்னா சீக்கிரம் உங்கள் காரியமெல்லாம் நிறைவேறும். என்ற முறைப்படையில் உங்கள் அன்பு சகோதரி ஸ்வர்ணலதா. திருச்சிற்றம்பலம்.
அடுத்ததாக மகிஷாசுரபத்தினி மூலமந்திரத்தால் ஹோமம் நடைபெற்று அந்த திரவியங்கள்லாம் போட்டு நிறைவேற்றி அந்த அம்பால அனுகிரகம் பண்ணி பிரத்யட்சமாக அக்னி மூலமாக இந்த நெருப்பு மூலமாக அவளை பார்த்தாச்சு. அடுத்ததாக அக்னி பகவானுக்கு எவ்வளோ போட்டாலும் பத்தாது, போட போட வாங்கி கொண்டே இருப்பார். அதனால் என்னால் முடிஞ்சது பூர்ணமாக உனக்கு சமர்ப்பணம் பண்ணுற அக்னி பகவானை இதை நல்லபடியாக ஏற்றுக்கொண்டு இந்த வந்திருக்க மக்களுக்கு எல்லாருக்கும் உன் மூலியமாக அந்த அனுகிரகம் கிடைக்கணும். நல்லபடியாக உன்னை வந்து நாள்தோறும் பஞ்சமி திதியில் அமாவாசை பூஜைக்கெல்லாம் வந்து உன்னை தரிசனம் பண்ணுறோம், உங்களும் நல்ல வழிகளை காட்டு அப்படின்னு சொல்லி பூர்ணாவதி இப்போ போட போகிறோம். தாயே மகமாயி வாராகி தேவதாப்தோ நம, மகிஷாசுரபத்தினி தேவதாப்தோ நம. எல்லாரும் கண்ணை முடிக்கலாம் 2 நிமிடம்.
கையெடுத்து கும்பிட்டு மனசார பிரார்த்தனை பண்ணிக்கலாம். அவங்கவுங்க குடும்பத்துக்கு, அவங்கவுங்க வம்சத்துக்கு, குழந்தைங்களுக்கு என்னென்ன வேணுமோ அவங்கவுங்க மனசார பிரார்த்தனை பண்ணிக்கலாம். இந்த இடத்துல வந்து பல பேர் சுவாமியை வாராகி அம்மனை மனசார பிரார்த்தனை பண்ணிட்டு போகும்போது அவங்க நினச்ச காரியங்கள்லாம் நல்லபடியாக நடந்து முடிக்குது. முடியாதவங்களாம் வயசானவங்களாம் வரும்போது இந்த இடத்துல அந்த அம்பாளை பிரத்யட்சமாக வச்சு உபாபிஷேகம் செய்து அந்த அம்மனுக்கு
तामग्निवर्णान् तपसा ज्वलन्तीं वैरोचनीं सर्वफले चतुष्टाम् सुदरसे नमः। अग्ने त्वं पादयानभ्यो हस्मान् श्यामदेवो अतिदुरिताद्यज्ञः प्रत्नोषि कमेभ्यो अध्वरे स सनत्वरायो अश्वावते गोमतेन उषादः सदमुच्चन्तु भद्राः कृतन्तुहाना विश्वप्रवीणाः स्वस्तिभिः सदानः।
भाग्यदेव्यै नमः, सौभाग्यदेव्यै नमः स्वाहा।
ईशानः सर्वविद्यानामीश्वरः सर्वभूतानां ब्रह्माधिपतिर्ब्रह्मणोऽधिपतिर्ब्रह्म शिवो मे।
வந்தே விஷ்ணும் பயபயரணம் சர்வலோகேகநாதம். ஹர ஹர பார்வதீபதயே நாள் உடைய சவனே போற்றி.
மகாதேவா. எல்லாருக்கும் நிறைவா போற்றி.
ஏகம்பத்துரைதாய் போற்றி.
வாய் போற்றி.
ஆவாய் கனகதரலே போற்றி. கைலை மலையானே போற்றி போற்றி. அடுத்ததா இந்த இடத்துல இன்னொரு சிறப்பு பூஜை நடத்தலான்னு முடிவு பண்ணியிருக்கோம். என்னென்னா அஷ்டமி, தேய்பிறை அஷ்டமி, வளர்ப்பிறை அஷ்டமி, கால 2 நிமிஷம் மனசார பிரார்த்தனை பண்ணிக்கலாம். அது தொட்டு வாங்கிட்டு செந்தூராருண விக்கிரகாம் நயனாமாணிக்கமாலத்வராம் தாராநாயகராம் ததமுகேம் ரஜோருஹாம் அங்கதக்ரம் ததேலகுண்டலம் தவேரவத்தம் தரதேரத்தம் ஆரவத்தம் தரதோவிதோத்தமம் நமாமி விஷ்ணும் தரதா சதுர்புஜம் தாயாயாம் பாரிதாதத்தயமஜம்மாதனாம. நல்லபடியாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக அஷ்டமி பைரவருக்கு அபிஷேக பூஜை, நெய் அபிஷேகம், திருநீர் அபிஷேகம், யாக பூஜைகள் நடைபெறும். அடுத்ததாக அஷ்டமி பூஜை தொடங்கலான்னு இருக்கும். அதுக்கு எல்லோரும் குரூப்பில் என்னைக்கு என்ன ஏதுன்னு அண்ணா வந்து போடுவார். அந்த பூஜைக்கு எல்லோரும் கலந்துக்கணும். இதம் வட்டம் விதக்ரமே திரேதானிதேவதம்.
நமோ சிவாஸ்வாகும் சுவே.
பூர்ணாகுதி வர்த்தமாஞ்சகோதி சர்வம் வை பூர்ணாகுதிः அதோயம் வை பூர்ணாகுதிः
அஸ்யாமேவ பிரதிஷ்டதி.
ஓம் கிரீம் பிரத்பர பிரத்பர கோர கோர தனரோப பிரஜட பிரஜட அகாஹ மம ஹோமம் பண்ணி அபிஷேக அலங்கார பூஜை மிக சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. இந்த இடத்துல என்ன முக்கியமான விசேஷம்னா, எல்லா இடத்துலையும் முக்கியமான இடத்துல மட்டும்தான் அமாவாசைக்கு பிரத்யங்கிரா ஹோமம் பண்ணுவா. இந்த இடத்துல இந்த வாராகி இடம் கொடுத்த அனுகிரகத்தோட அவளோட ஆசீர்வாதத்தோட அமாவாசை அமாவாசை பிரத்யங்கிரா ஹோமம் நடைபெறுகிறது. மக்கள் எல்லாம் இந்த பூஜைக்கு, பஞ்சமி பூஜைக்கு, அமாவாசைக்கெல்லாம் வந்திருந்து அந்த தாயை வழிபட்டு, பிரத்யங்கிரா தேவியை வழிபட்டு மனசார நோய் நொடிகள் இல்லாமல் நம்ம பார்க்குறவங்களும் சரி, நம்ம போகிறவங்களும் சரி, நம்ம கூட வேலை பார்க்குறவங்களும் சரி, நோய் நொடிகள் எதுவும் இல்லாமல் அவங்க குடும்பத்துக்கும் நல்லா இருக்கணும். பேர்பட்ட துரோகியாக இருந்தாலும் நம்ம எதிரியாக இருந்தாலும் அவனும் நல்லா இருக்கணும், அவங்க குடும்பமும் நல்லா இருக்கணும். மனசார பிரார்த்தனை பண்ணிங்க. அந்தாகாரம் பதகதயனம் பத்மநாபம் மத்தியே தத்யானதே அபவத்சஞ்சனானா
மதுசுதசுதயோ யாः பாவகாஸ்தானாபசர்கஸ்யோ न भवन्तो.
सर्वागुम्
अग्नेगुम् उमेव बलमज्जो बलमोधो निदत्त पवमानस्सु वर्जन पवित्रेण विसर्जनेः पुनन्तु मा देवजनाः पुनन्तु विश्व आयवः
वेद पवित्रपदे
पवित्रेण पुनाहिमा सर्वमेवाप्नोति अतोऽयं वै पूर्णाहुतिः।
ஓம் ஐம் கிரீம் ஸ்ரீம் ஐம் க்ளோம் நமோ பகவதே வாத்தாளே வாத்தாளே வாராகி வாராகி வராகமுகி வராகமுகி.
सर्वमेव तेनाप्नोति सर्वं जयति। पर्याप्य अनन्तरायाय सर्वस्तोमोतिरात्रहोत्तममकर्भवति।
सर्वस्याप्ते सर्वस्य सर्वमेव तेनाप्नोति सर्वं
தம்பி, சரி அடிங்க அடிங்க, நான் மணி மட்டும் எடுத்து வந்துடுறேன். லக்ஷ்மீமணபகாமினீம் भूर्भुवस्सुवाहा।
அவர் அப்படியே சனீஸ்வரன் பக்கம்
இல்ல.
<laughs>
ஓம் இருதயவாகினி போற்றி. ஓம் இமாச்சல தேவி போற்றி. ஓம் இமாச்சல தேவி போற்றி. ஓம் நாத நாமகிரியே போற்றி. ஓம் நாத நாமகிரியே போற்றி. ஓம் உலுக்கும் கோடியே போற்றி. ஓம் உலுக்கும் கோடியே போற்றி. ஓம் உலுக்கும் மோகினி போற்றி.
யோதாசச்ச பரிஜி ஹரி ஓம் ஹரி ஓம். விதயே சய்யோரவிஸ்ரவந்துனா அதாதோ தரிசபூர்ணமாசோ வியாக்கியாஸ்யாமः. சாயமக்னிஹோத்திரம் ஹிருத்வா அந்யமஹாம் நிணியம் பிரணீய அக்னிகிரண்வா ததாதி நகதஸ்யோன்யமக்னிம் விணியதி ஆத்யம் புருஷமீதானம் புருஷோக்தம் புரஸ்கிருதம் பிரதமேகாட்சிலம் பிரம்மா விக்தாவிக்தகம் சனாதனம்.
பிரம்மாண்டநாயக மகிஷாசுரமர்த்தினி வாராகி தேவதாभ्यो நமः. சங்கம் அவதாரய. சங்கம் முழங்கணும்.